ஹாய் மக்களே, கூட்டப்புளிக்கு மீன் நாங்கள் போனி போனோமா கிளம்புனோமா. மக்கள்லாம் மீனை வாங்கிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாவ. சட்டியெல்லாம் எடுத்து வச்சுட்டு லாப்ஸ்டரை பார்த்தோன்னே மொவ ஓடி போனான். கடைசி விலையை பார்த்துட்டு ஓடியே வந்துட்டா. சங்குலாம் நிறையா கிடந்து, சங்கு நாங்கள் இதுவரை வச்சது கிடையாது. அதனால் சங்கை நாங்கள் எட்டி பார்க்கல. அதுக்கப்புறமா நண்டு இது நானூற்றம்பது ரூபா சொல்லிட்டு இருந்தாவ, யாரும் எட்டியே பார்க்கல. இந்த மீன் வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவா. நான் இவங்க இப்போ எடுக்க போகிற மீன் இது வந்து எங்கள் மாமி தான், எங்கள் ஊருக்கு தான் மீன் கொண்டு வருவாங்க. அவ என்ன ஆட்டோவில் உடனே கிளம்பிடுவாங்க எடுத்துகிட்டு. நம்ம கொஞ்சம் மெதுவாக பார்த்து எடுத்து வாங்கலான்னு சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தோம் நாங்கள். இந்த மீன் வந்து ஒரு கிலோ எவ்வளோன்னு கேட்டதுக்கு ஆயிரத்தி இரநூறுவா சொன்னாவ. இது வேண்டாம் கடவுளே அப்படின்ட்டு இங்கே போனால் இந்த மீன் வந்து மூ ஒரு கூறு எழுநூறுவா சொன்னாவ. வாங்க கறிக்கு தானே வாங்க வந்திருக்கீங்க, வாங்க வாங்க நாங்கள் அதை வாங்கலை. சுற்றி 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 வந்துகிட்டே இருந்தோம். சரி நல்ல மீன் ஏதாவது கிடைக்கும்னு இந்த மீனை பார்த்தா கொஞ்சம் ரொம்ப ஆசை. ஆனால் அது ரெண்டாயிரத்தை தாண்டி போயிட்டு, அதனால் அதை வாங்கலை. இது விருப்பம் இல்லை ரொம்ப, இது நிறையா விஷயம் வித்தியாசமாக இருந்தால் அதனால் வாங்கலை. இந்த நண்டு முந்நூற்றம்பது ரூபா சொன்னாவ. ரெண்டு பேரும் பங்கு வச்சு எடுக்கலாம்னா இன்னொரு ஆள் இல்லை, நாங்கள் மட்டும்தான் எடுக்கணும். அதனால் இதை எடுக்கலை. கடைசியாக ஒரு மீனை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அதை வீடியோ ஏமாவா எடுக்கலை. வீட்டில் வந்து எண்ணி பார்த்தாலும் ஆயிரத்தி நானூறுரூவா அந்த மீன். இருபத்தி நாலு மீன் இருந்து, கொஞ்சம் சின்னதும் பெருசும், ரொம்ப பெருசு இல்லை, நார்மலாக தான் இருந்து அப்படி எடுத்தோம். நான் இன்னைக்கு இந்த மீனை வந்து மூணு பேர் பங்கு வச்சு எடுத்திருக்கோம். சரியா? இந்த மீனை இன்றைக்கி நல்லா துண்டெல்லாம் நல்லா பொரித்து நல்லா பருப்பு கறி வச்சு இன்றைக்கி சாப்பிட்டாச்சு. எனக்கு தலை வந்து எல்லாத்துக்கும் நிறைய பேருக்கு நல்லா பிடிக்கும். எனக்கு தலை ரொம்ப பிடிக்கும். அதனால் இன்றைக்கி தலையை வச்சு நாளைக்கு குழம்பு வச்சுட்டு அது பிறகு கொஞ்சம் துண்டு இருக்குது, துண்டில் புளியங்காய் வச்சு அவிக்கணும். புளியங்காய் வச்சு வச்சு ஒரு வீடியோ போடுவேன் பாருங்கள். சரியா?